இலங்கையின் முன்னேற்றத்திற்கு தேவையான அனைத்து வளங்களும் நாட்டுக்குள் இருக்கின்றன. அரசியல்வாதிகள் மற்றும் அதிகாரிகள் அவற்றை திருடுவதால் மட்டுமே நாடு முன்னேறவில்லை. இந்த அரசு தேர்தலுக்கு முன் மக்களை ஈர்க்க பயன்படுத்திய சில அழகிய பேச்சுக்களில் இதுவும் ஒன்று. இந்த கருத்தில் ஒரு பகுதி உண்மை. ஊழல் தவிர்க்கப்பட வேண்டும். ஆனால் உண்மை என்னவெனில், நாட்டில் போதுமான வளங்கள் இல்லை, மனிதவளம் குறைவு, திறமையான சந்தை அமைப்பு இல்லை, தொழில் முயற்சிக்கு தேவையான மனநிலை இல்லை. மக்களில் பெரும்பாலானோர் எங்கள் செல்வத்தை யாரோ திருடிவிட்டார்கள் என்ற கோப உணர்வுடன் ஸ்மார்ட் போன்களில் அதிருப்தியை வெளிப்படுத்துகிறார்கள். ஆனால் நாட்டை உருவாக்கும் உழைப்பில் ஈடுபடவில்லை. இந்த சிந்தனை தவறு. ஊழலை நிறுத்தினால் நாடு உடனே முன்னேறும் என்ற தவறான நம்பிக்கை அரசை இப்போது மக்களின் எதிர்ப்புக்குள்ளாக்கியுள்ளது. ஜனாதிபதி பதவியேற்று ஒரு வருடம் நிறைவடைந்துள்ளது. அதே சமயம் தற்போதைய அரசு பதவியேற்று ஆறு ஆண்டு நிறைவடைய இன்னும் சுமார் பத்து நாட்கள் மட்டுமே உள்ளது. இந்த அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் பதினான்காம் திகதி மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடன் ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான நிதியமைச்சின் பட்ஜெட்டை அடுத்த வாரம் சமர்ப்பிக்க உள்ளது. ரணில் விக்ரமசிங்க தொடங்கிய பொருளாதார பாதையை தொடர்ந்திருப்பதால் நாட்டின் பொருளாதார நிலைத்தன்மை பாதிக்கப்படவில்லை என சிலர் கூறுகின்றனர். இது நல்லது. ஆனால் நிலைத்தன்மையை தாண்டி வளர்ச்சியடைய வேண்டுமானால் புதிய சூழ்நிலைகளுக்கேற்ப புதிய முடிவுகள் அவசியம். இதுவே சர்வதேச நாணய நிதியத்தின் உடன்பாட்டிலும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. பல அரசியல் தலைவர்கள் பொருளாதார வளர்ச்சி என்பது அரசின் நிதி வலிமையை வளர்த்துக் கொள்வது என்று நினைக்கின்றனர். ஆனால் உண்மையில் வளர்ச்சி என்பது அரசு துறையை மட்டுமல்ல, தனியார் துறையையும் வலுப்படுத்தி சந்தையில் நியாயமான மற்றும் சுதந்திரமான போட்டிச் சூழல் உருவாக்குவதே ஆகும். இதற்காக அரசாங்கம் புதிய பொருளாதார முடிவுகள் எடுக்க வேண்டும். ஆனால் அவ்வாறு எந்த மாற்றமும் இதுவரை நிகழ்ந்ததில்லை. வரி கொள்கை, அரசு நிறுவனங்களின் மேலாண்மை, வெளிநாட்டு நிதி சேமிப்பை அதிகரிக்கும் புதிய சட்டங்கள், சுற்றுலா மற்றும் ஏற்றுமதி வருமான வளர்ச்சி ஆகியவற்றில் புதிய முயற்சி எதுவும் இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வாகன இறக்குமதி மீண்டும் தொடங்கியதால் வரி வருமானம் சிறிதளவு உயர்ந்துள்ளது என்பது உண்மை. ஆனால் அதே சமயம் வெளிநாட்டு நாணய கையிருப்பில் குறைவு காணப்படுவது ஒரு கவலைக்குரிய விடயம். வாகனங்களை இறக்குமதி செய்பவர்கள் பெரும்பாலும் நாட்டிற்கு டொலர் வருவாய் உருவாக்கும் வணிகத்தில் ஈடுபடாதவர்கள் என்பதால் இது பொருளாதார சமநிலையை உருவாக்குகிறது. ஆட்சியின் முன்னேற்றத்தை மதிப்பிடும் போது ஒரு ஆழமான அறிவியல் பிரச்சினை காணப்படுகிறது. அது என்னவெனில், இந்த அரசு தேர்தலுக்கு முன் மக்களை ஈர்க்க பயன்படுத்திய சில அழகிய பேச்சுக்கள்.
அவையே இப்போது அரசின் சிந்தனையாக மாறியுள்ளன. கல்வி அமைச்சு சில மறுசீரமைப்பு திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றது. அவை ஆரம்ப நிலையிலேயே உள்ளன. ஆனால் உயர்கல்வித்துறையில் கடுமையான விமர்சனங்கள் எழுந்துள்ளன. இன்றைய பல்கலைக்கழக ஆசிரியர்களுக்கான நல்ல சம்பள அமைப்பு மஹிந்த ராஜபக்ஷ ஆட்சியில் தான் அறிமுகமானது. தற்போது பல்கலைக்கழக ஆசான் சங்கங்களுடன் உரையாடல் கூட நடத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது என சமூக ஊடகங்களில் எழுதப்படுகிறது. மேலும் பல்கலைக்கழக நிர்வாக சபைகளில் அனுபவம் மிக்க நிபுணர்கள் இல்லாமல் அரசியல் ஆதரவாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இதுவும் ஒரு பெரிய குறைபாடாகும். அரசு நிறுவனங்கள் அனைத்தும் சிறப்பாக இயங்க முடியும். ஆனால் அரசியல்வாதிகள் தலையிடுவதால் முடியவில்லை. இப்படி ஆனால் அரசியல்வாதிகள் தலையிடுவதால் முடியவில்லை என்ற கருத்தும் ஒரு அரை உண்மை மட்டுமே. சில அரசுகள் தவறான முடிவுகள் எடுத்திருக்கலாம். ஆனால் அதனால் அரச நிறுவனங்களை விட்டுவிடுவது தீர்வல்ல. இப்போது நாம் உள்ள சூழல் அரசு ஒரு வருடம் நிறைவடைந்த நிலையில் புதிய பட்ஜெட்டை சமர்ப்பிக்க தயாராகிக் கொண்டிருக்கும் காலம். பொருளாதாரம், கல்வி மற்றும் அரசியல் துறைகளில் மாற்றங்கள் அவசியமான தருணத்தில் நாம் இருக்கிறோம். பழைய சித்தாந்தங்களை விட்டுவிட்டு புதிய சிந்தனையுடன் முன்னேற வேண்டிய கட்டாய நிலை இது எனலாம்.